பிரதமர் வெள்ள நிவாரணம் குறித்து எதுவும் பேசாதது தமிழக மக்களுக்கு அளிக்கப்பட்ட ஒரு அநீதி. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி பேட்டி.
நீ உயிர் போலியா?
நான் போட்டேன் சார். டெல்லி பயணம் அதுக்கப்புறம்
नीचे एम्प्लॉय का क्रैकर से रुक के लेवल
ஆடியோ மெயினாக அப்படின்பா.
விடுங்க.
எந்த பக்கம் நிக்கிறீங்க?
சத்தியமா டிவியா? நீ கேட்டு நீ போனான்றா. நானு
நாங்களாம் நிக்கிறோம், அவன் தெரியாது நிக்கிறது. சொல்லி வரணும். வந்த வந்த அவர் தானா வர சொல்ல முடியும்.
திருச்சியில் பிரதமர் மோடி கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதாவினர் நடந்து கொண்ட விதம் அநாகரிகமானது, அருவருக்கத்தக்கது. நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் தமிழ்நாடு அரசு அதிகாரிகள், பாரதிய ஜனதா அல்ல. எல்லோரையும் உள்ளே அழைத்து வந்ததும் தமிழ்நாடு அரசு தான், அதனுடைய அதிகாரிகள் தான் அழைத்து வந்தார்கள். ஆனால் அதில் வந்து அமர்ந்திருந்த பாரதிய ஜனதாவினர் முதலமைச்சர் பேசுகிற பொழுது அவர்கள் அடாவடித்தனமாகவும் நாகரிகம் இல்லாமலும் நடந்து கொண்டார்கள். அது பிரதமருக்கே அழகில்லாமல் போய்விட்டது, அவருடைய பெருமைக்கே களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழக மண்ணில் இவ்வாறு நடைபெறுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது ஏற்புடையதல்ல, வருந்தத்தக்கது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தாம்பரத்துல வந்து.
சார், பிரதமர் வந்து நேற்றைக்கு பேசும்போது தமிழக முதலமைச்சர் வந்து நிவாரணம் உதவி கேட்டிருந்தாரு. ஆனா பிரதமர் அது குறித்து எந்த பதிலும் அளிக்கவில்லை. மேற்படியா வந்து வரலாற்றில் இல்லாத அளவிற்கு தமிழகத்திற்கு அதிக நிதி கொடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
வரலாற்றில் இல்லாத அளவிற்கு தமிழகத்திற்கு நிதி கொடுத்திருந்தால் 11 வருஷமாக எய்ம்ஸ் கட்டப்படாமல் இருக்காது. மதுரையில் எய்ம்ஸ் வழங்கிய பொழுதே பிற மாநிலங்களில் அதற்கான அனுமதியை வழங்கினார்கள். ஆனால் அங்கெல்லாம் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்துவிட்டது, தமிழகத்திற்கு வரவில்லை.
பேரிடர் அல்லது இடர்பாடு அவசர காலங்களில் உதவி என்பதில் மத்திய அரசு தீவிரமாக இல்லை. அவர்கள் வாய்ப்பந்தல் போடுகிறார்களே ஒழிய நடைமுறையில் இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்பட்டது. அவர்கள் என்ன நிதி கொடுத்தார்கள்? ஏற்கனவே வழங்கப்பட்ட நிதியை கணக்கில் காட்டுகிறார்கள். அது எப்பொழுதும் ஏற்புடையது அல்ல. அந்த நிதி ஒவ்வொரு ஆண்டும் மாநில அரசிற்கு வரக்கூடிய பழைய நிதி அது. இப்பொழுது இந்த பேரிடருக்காக அவர்கள் என்ன வழங்கினார்கள் என்றால் எதுவும் வழங்கவில்லை. முதலமைச்சர் அந்த கூட்டத்தில் அழகாக பேசியிருக்கிறார். மழை வெள்ள நீர் பேரிடருக்காக எங்களுக்கு நிதி வேண்டும். நிதி என்று கேட்கிற பொழுது மாநில மக்களுடைய நலனுக்காக கேட்கிறோமே ஒழிய அதில் அரசியல் முகம் கிடையாது, அரசியல் பார்வை கிடையாது. எனவே பிரதமர் உதவுவார் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். ஆனால் பிரதமர் அவர்களோ அதை பற்றி எதுவும் பேசவில்லை. அதுவும் தமிழக மக்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அடுத்த முறையும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நரேந்திர மோடி தான் பிரதமரா வருவான்னு சொல்லி இன்னைக்கு நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்துல ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஓபிஎஸ் ஓபிஎஸ் கேளுங்க. ஓபிஎஸ் ஆல முதலமைச்சராகவே வர முடியல, கட்சியினுடைய செயலாளராக வர முடியல. அவர் வந்து அமெரிக்காவில் ஜிம் வருவார், இந்தியாவில் மோடி வருவாருன்னா அதுக்கு போய் நானா பதில் சொல்லிட்டு இருக்க முடியும்? அவரு தான் பதில் சொல்லணும்.
சரி
தமிழக அரசு வழங்கக்கூடிய 6000 ரூபாய் நிவாரணத் தொகையை மத்திய அரசு தான் வழங்குதுன்னு தொடர்ந்து பாஜக தலைவர்கள் சொல்லிட்டே வராங்க.
இல்லைங்க, தமிழக நிதியிலிருந்து வழங்கப்படுவதுதான். நீங்க மத்திய அரசிற்கென்று ஏது நிதி? மத்திய அரசு என்கின்ற நிலப்பரப்பு எங்கே இருக்கிறது? மத்திய அரசுனே ஒண்ணு கிடையாது. மத்திய அரசிற்கு நிலப்பரப்பு என்பதே கிடையாது. டெல்லியில கூட பாராளுமன்றம் இருக்கிறது, பிரதம மந்திரி இருக்கிறார். ஆனால் டெல்லியினுடைய முதலமைச்சர் பாரதிய ஜனதா அல்ல, வேறொரு கட்சியை சார்ந்தவர் அங்கே இருக்கிறார். மாநிலங்களிலிருந்து பெறப்படுகிற நிதியை வைத்துக் கொண்டுதான் மத்திய அரசு செயல்படுகிறது. மாநிலங்களிலிருந்து பெறப்படுகிற நிதியிலே அவர்கள் ஒரு பாகத்தை திருப்பி தருகிறார்கள். அப்படி தருகிற பொழுது தமிழகத்திற்கு கொடுக்கிற விகிதாச்சாரம் குறைவு என்று நாம் சொல்லுகிறோம். நம்ம கிட்ட இருந்து அதிகமான ஜிஎஸ்டியை அவர்கள் பெறுகிறார்கள். ஆனால் நமக்கு திருப்பி தருவது என்பது மிகவும் குறைவு. புள்ளி விவரங்களோடு நாம் நாடாளுமன்றத்திலும் பேசியிருக்கிறோம், மற்ற இடங்களிலும் பேசியிருக்கிறோம். ஆனால் அவர்கள் திரும்ப திரும்ப தவறான ஒன்றையே சொல்லி வருகிறார்கள். மத்திய அரசு நிதி அல்ல.
சார், இப்பொழுது சென்ற முறை வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட அதிமுக கூட்டணி இருந்ததுனால தான் சிறுபான்மையினர் ஓட்டு எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்துட்டாங்க. இதை தொடர்ந்து சில சிறுபான்மையினர் கட்சிகள் வந்து அவரை வந்து கூட்டணி வரையில பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எஸ்டிபிஐ நடத்தக்கூடிய ஒரு மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்து இபிஎஸ் வந்து அழைக்கக்கூடிய நிகழ்வுலாம் நடந்துட்டு இருக்கு. இதனுடைய தாக்கம் வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்து ஏதாவது பாதிக்குமா?
எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. பாரதிய ஜனதாவிடமிருந்து அதிமுக பிரிந்திருக்கிறது என்று சொன்னால், விலகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கான காரணத்தை எடப்பாடி தெரிவிக்க வேண்டும். இதுவரை அதிமுக தரப்பிலிருந்து எதற்காக நாங்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டு வைத்தோம், எதற்காக இப்பொழுது அவர்களிடமிருந்து நாங்கள் பிரிந்து வந்திருக்கிறோம் என்கின்ற பதில் தெளிவுபடுத்தப்படவே இல்லை. அது ஒரு மிகப்பெரிய குழப்பம். சிறுபான்மை மக்களோ அல்லது பெரும்பான்மை மக்களோ அரசியல் தெரிந்தவர்கள். நாம் ஒன்றை சொன்னால் அதில் ஒரு ஆதாரம் இருக்கிறது என்றால் தான் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இவர்கள் நாடகம் ஆடுகிறார்கள், ரகசிய உறவு வைத்திருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். இல்லை என்றால் அவர்கள் அதை தெளிவுபடுத்தி இருப்பார்கள். இன்னும் தெளிவுபடுத்த இல்லை,
சார், இப்போ டெல்லி
இந்த டெல்லி பயணம்.
டைம் ஆயிடுது, டைம்.